அல்லாவுடைய நல்லடியார்களே இதே மாதிரி அவர்கள் அப்புறம் பொம்மைகளை போட்டு ஆட்சி நடத்திக் கொண்டிருப்பார்கள் இதே மாதிரி இப்ப துருக்கி யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டிருந்தால் இதே சிரியாவுடைய யுத்தம் ரசூல்லா சொன்ன மல் அம்மாவாக இருந்தால் இது முடியவே முடியாமல் அடித்து கொண்டே இருந்தால் அல்லாஹுடைய நல்லடியார்களே கடைசி நேரம் ஷாமில் இருந்து தன் அந்த படை வெளியாகும் அல்லாவுடைய நல்லடியார்களே ஏன் நான் ஷாமில் இருந்து சொல்கிறேன் தெரியுமா மகதி அலை சலாத்து படையில் பெரும் பகுதி சிரியா மக்கள் அல்லாவுடைய நான் இதை கட்டி சொல்லவில்லை சைவல் முஸ்லீம்களை மிக தெளிவாக வருகிறது அவர்கள் போய் ஸ்தன்பூலை பிடிப்பார்கள் பிடித்தால் சைத்தான் வெளியே வந்து கத்துவான் ரசூல்லா சொன்னார்கள் தஜ்ஜால் வெளியே வந்து விட்டான் தஜ்ஜால் வந்து விட்டான் ஓடுவார்கள் அந்த அந்த ஜிஹாது படை எங்கே ஓடுவார்கள் தெரியுமா ஹதீஸில் தெளிவாக வருகிறது சிரியாவுக்கு ஓடுவார்கள் ஏன் சிரியாவுக்கு ஓடுவார்கள் தெரியுமா தன்னுடைய மனைவி மக்களை பாதுகாப்பதற்காக வேண்டி சிரியாவுக்கு கோட்டம் எடுப்பார்கள் ஏன் தெச்சால் வந்து விட்டால்

கிழக்கிலே அடித்து பாருங்கள் இஸ்பஹான் அஸ்பஹான் நிறைய ஊர்கள் இஸ்லாமிய ஊர்களாக மாறிவிட்டது இஸ்லாம் அவைகள் எல்லாம் பிடித்து விட்டது ஆனால் இன்றைக்கு அண்டையில் இருந்து ரசூல்லா என்ன சொன்னார்கள் யூதர்களுடைய மிக புனிதமா அதாவது யூதர்கள் பிடிவாதமாக உள்ள மண் தான் அஸ்பஹான் இன்றைக்கும் ஈரானிலே யூதர்களுடைய ஏரியா தான் அஸ்பஹான் எழுபது யூதர்கள் தைலசான் என்ற ஆடையோடு தஜ்ஜாலை பின்தொடர்வார்கள் இன்றைக்கும் அந்த ஊர் தயாராக இருக்கிறது